முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூர்ண குணமடைய வேண்டும் என்று என் சார்பாக உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன். ஓர் அணியில் தமிழ்நாடு, இத்தனைக்கு வெவ்வேறு அணியில் இருந்துதான், அதான் ஓர் அணியில் தமிழ்நாடு கண்டுபிடிச்சிருக்காங்க. பேர் வைக்கிறதுல நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வல்லவர், பேர் வைப்பதிலே வல்லவர், செயல்பாட்டிலே ஒன்றும் கிடையாது. எது? ஆக ஓரணியில் தமிழ்நாடு. இப்படி மக்களை ஏமாற்றுவதற்காக ஒவ்வொரு பேரை வைப்பாரு, அதோட முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு திட்டத்தை அறிவிப்பார் பாருங்க, திட்டத்தை அறிவிப்பார், அதுக்கு ஒரு குழு போடுவார், குழு போட்டா அதோட முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் 52 குழு போட்டிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து திரு ஸ்டாலின் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு 52 குழு போட்டிருக்கு. அந்த குழுவுடைய வெள்ளை அறிக்கை கேட்டா இது வரைக்கும் இல்லை. அப்படியே போட்டோ ஷூட் போடுவார், நீட்டாக வருவார், தொலைக்காட்சி காமிப்பாங்க, நம்ம தொலைக்காட்சி நண்பர்களாம் அழகாக படம் பிடிப்பாங்க, அடுத்த நாள் செய்தி வரும், அவளோட முடிஞ்சு போச்சு. அவருடைய பணி அன்றைய தினம் முடிஞ்சு போச்சு. இப்படி வீடு வீடா கதவை தட்டி திமுகவில் உறுப்பினர் சேர்த்துக்குங்க அப்படின்னு மன்றாடிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அவருடைய கட்சியினுடைய செல்வாக்கு இழந்த காரணத்தினால எந்த கட்சியாவது இந்தியாவில் வீடு வீடா போய் கதவை தட்டி அந்த கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்த வரலாறு உண்டுங்களா? அந்த அளவுக்கு மோசமா போச்சு. திரு ஸ்டாலின் திமுக தலைவரானதையும் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு துணை முதலமைச்சரானதையும் அவன் கட்சிக்காரனே அவளை விரும்பல. அப்பதானே போய் வீடு வீடா போறீங்க. நீங்க எல்லா கட்சியிலும் என்ன பண்ணுவாங்க, மக்கள் விருப்பப்பட்ட கட்சியில போய் உறுப்பினர் சேருவாங்க, அதுதான் வழக்கம். ஆனா திமுகவில் உறுப்பினரே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் வீடு வீடா போய் கதவை தட்டி கெஞ்சி கூத்தாடி உறுப்பினர் சேர்க்கின்ற நிலை வந்திருக்குது. அதுல ஓடிபி, அதுல வந்து அவை வந்து ஓடிபி வந்துட்டு தான் கேட்கறாங்க. அவை தெரியாதே உறுப்பினர் சேர்க்கிறாங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து அதுக்கு தடையான கொடுத்திருக்குது. மதுரை உயர்நீதிமன்றத்தில் தடையான கொடுத்திருக்குது. மக்களை ஏமாற்றி அவர்களை உறுப்பினரை சேர்த்து அவர்களை வலுக்கட்டாயமாக உறுப்பினர் சேர்க்கின்ற நிலை இன்றைக்கு திமுக வந்திருக்குது. சில இடத்துல 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியர்கிட்ட போய் நீங்க 100 நாள் வேலை திட்டத்தில் தொடர்ந்து அந்த பணியில் இருக்க வேணும்னா அந்த திமுக உறுப்பினர்களை சேர வேண்டும். அதே மாதிரி முதியோர் உதவித்தொகை அப்படி அவகிட்ட போய் நீங்க தொடர்ந்து உறுப்பினர் இருக்கணும்னா வயசானவங்கிட்ட போய் அவகிட்டையும் உறுப்பினர் சேர்த்துருக்கிறாங்க. அது 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க. அவர்கிட்ட போய் நீங்க அந்த உரிமை தொகை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க வேணும்னா திமுக உறுப்பினர் சேர்க்கணும், ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லிட்டு கையெழுத்து வாங்கின்ற ஒரு படு மோசமான ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான்.
இன்னொருத்தர் சொல்றார், இந்த கூட்டணியில் அங்க வைக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி சொல்றார். அவர் உதாரணத்தை இன்னைக்கு பத்திரிகையில பார்த்தேன். எடப்பாடி பழனிசாமி அடுத்த வருஷம் வருகின்ற தேர்தலுக்கு இப்பவே படிக்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறார். அதுக்கு மேல சொல்றார், நாங்கெல்லாம் அன்னைக்கே படிச்சு அன்னைக்கே பரீட்சை எழுதுவோம்னு சொன்னார். அப்படியே பையங்க எழுதுறாங்க. ஒரு டிகிரி படிக்கணும்னா 3 ஆண்டு ஆகும். அந்த டிகிரி படிக்கிற பையன், அந்த பட்டப்படி படிக்கிற பையன் குறிப்பிட்ட நாள் கல்லூரிக்கு போனா தான் எலிஜிபிள் பரீட்சை எழுதுறதுக்கு. அங்க இருக்கிற பல்கலைக்கழகம் அனுமதிக்கும். அது கூட தெரியாது இப்படி பேசுறாரு. தயவு செய்து திரு விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் அவர்களே, மாணவர்களை நீங்க இணைக்காதீங்க. நீங்க வேற ஏதாவது உதாரணம் சொல்லுங்க, நான் வேண்டாங்களே. ஏதாவது அன்னைக்கு படிச்சுட்டு போய் பரீட்சை எழுத முடியுமா? முடியுமா? அப்புறம் எதுக்கு வாத்தியார் திறந்தானே அவருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக வேணுமெனே திட்டமிட்டு மாணவர்களையும் தவறான பாதைக்கு அழைத்து செல்லாதீர்கள். அவர் தினந்தோறும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. தினந்தோறும் படிச்சாதான் கடைசியில முழு பரீட்சை வருகின்ற பொழுது முழுமையான தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவாங்க. அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 234 தொகுதியிலும் இன்றைக்கு எழுச்சி பயணம், சூறாவளி எழுச்சி பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை கேட்டு அறிந்து அதை அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும். திருமாவளவன் அவர்களே, மக்களை சந்திப்பது தவறா? மக்களை சந்திப்பது தவறா? அது அப்படித்தான் அவர் சொல்றாரு. நான் போய் ஊர் ஊரா போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறேன். இவரு ஒரே இடத்துல இருந்து ஒரே நாள்ல பரீட்சை எழுதி பாஸ் பண்றாரு. எப்படி இப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணியில் அங்கம் வைக்குது திமுகவில்? இவரெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா மக்களுக்கு நன்மை செய்வாங்களா? மக்களை பார்க்க கூடாது என்று சொல்லுகின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். ஏன் அவர் என்ன சொல்லியிருக்காரு? பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா போய் மக்களை சந்திக்கிறாரு, மக்களுடைய பிரச்சனை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தா வரவேற்கலாம். ஆனா நான் தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான அறிக்கை வெளியிடுறீங்களே, இதுல என்ன நியாயம்? மக்களை பார்ப்பதுக்கு தானே கட்சி வச்சிருக்கிறோம். ஒரு ஆட்சி வந்தா மக்களுடைய பிரச்சனையை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அந்தந்த ஏரியாவுக்கு போனா தான், அந்தந்த தொகுதிக்கு போனா தான் அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனையை அறிஞ்சு ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கு ஏற்றவாறு அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும். தயவு செய்து தெரிஞ்சுக்கிட்டாவது பேசுங்க. இன்றைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் இல்லாத இடத்திலே கிடையாது. இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா இன்றைக்கு காட்சி அளிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி இன்றைக்கு மிகப்பெரிய கொடுமை தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது. இந்த கஞ்சா போதை ஆசாமி தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை எல்லாத்துக்கும் காரணம் இந்த கஞ்சா. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று 3 ஆண்டுக்கு முன்பே முதலமைச்சர் கோரிக்கை வச்ச சட்டமன்றத்தில் பேசினேன், அறிக்கை வேலை வெளியிட்டேன், தொலைக்காட்சி வாயிலாக நான் பேட்டி கொடுத்தேன். இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. இன்றைக்கு எங்க பார்த்தாலும் போதை ஆசாமியால் சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் சீரழிந்து கிடக்குது. இன்றைக்கு 10 நாளைக்கு முந்தி பாருங்க, ஒரு 10 வயது மதிக்க தந்த ஒரு பெண் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டில் ஒரு சாலையில் நடந்துட்டு போறாங்க. பின்னாண்ட ஒருத்தன் போனோம் அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போயிடறான். எவ்வளவு கொடுமை! இது வரைக்கும் அந்த குற்றவாளி கண்டுபிடிக்க முடியல. அதோட 2 நாளைக்கு முந்தி மற்றொரு சிறுமிய ஒரு மாணவன் அவனும் தூக்கிட்டு போயிட்டான். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம குழந்தைகளை பெண் குழந்தைகளை அனுப்புவதே பல பெற்றோர்கள் அச்சமா இருக்குது. அந்த வேலையை பயிர மேயிற மாதிரி நம்ம சிறுமிகள் நம்ம குழந்தைகள்லாம் பள்ளிக்கு அனுப்புறோம். சில ஆசிரியர் செய்கிறத, எல்லா ஆசிரியரும் கிடையாது. இன்றைக்கு ஆசிரியர்கள்லாம் நல்லா பாடம் சொல்லி கொடுத்ததுனால தான் நான் உங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் பட்டப்படி படித்து பல பேர் வேலைக்கு போயிருக்காங்க, நல்ல ஆசிரியர் இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு சில ஆசிரியர்கள் தவறா பாலியல் சீண்டல் நம்முடைய குழந்தைகளை செய்வதனால போக்சோ சட்டத்தில் கைது ஆகிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கஞ்சா போதைக்கு அடிமையானவே பாட்டி விட்டு வைக்கிறதில்ல. சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் சீண்டல் இல்லாத நாளே இல்லை. தொலைக்காட்சி திறந்தாலும் சரி, பத்திரிகை திறந்தாலும் சரி, இதுதான் செய்தியா வந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீரழிந்து விட்டது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இன்னைக்கு மணல் கொள்ளை தாராளமாக நடந்துகிட்டு இருக்குது. அரசாங்கம் அதுக்கு உதவி செய்வதா என்று எனக்கு தகவல் கிடைத்துக்கிட்டது. அரசாங்கமே, அரசு அதிகாரிகள், அரசாங்கம் அரசு அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துணை இல்லாம இன்றைக்கு மணல் முறைகேடு நடக்காது. கரூர்ல வாங்கல் என்ற இடத்துல ஒரு 4 நாளைக்கு முந்தி மணல் மாபியாக்கள் மணல் அள்ளிட்டு இருக்கிறாங்க. 5 ரீச்சல் அள்ளுறாங்க. ஒரு நாளைக்கு 1500 லோடு மணல் முறைகேடாக திருட்டுத்தனமாக அள்ளிட்டு இருக்கிறாங்க. அதை ஒருவர் தட்டி கேட்கிறார். தட்டி கேட்ட உடனே அவரை வெட்டி அதே இடத்துல கொல்றாங்க. அதை தடுக்க போன ஒரு தம்பிக்கு அவருக்கு வெட்டுக்காயம் பெற்று இன்றைக்கு மருத்துவமனையில் இன்றைக்கு சீரியஸாக சிகிச்சை பெற்று வர்றார். அவருடைய தாயார் தடுக்க போறாங்க, அவருக்கும் அடிபட்டு மருத்துவமனை சிகிச்சை பெறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் முறையாக நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு மணல் மாபியாக்களுக்கு அங்க இருக்கின்ற அதிகாரிகள் துணை போயிருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இதற்கு உடந்தையாக இருந்த அரசு அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். நான் ஒரு விவசாயி. விவசாயி இருந்த நேரத்தில் அந்த நிலத்தடி நீர் மணல் அதிகமாக இருந்தால் நிலத்தடி நீர் நன்றாக இருக்கும். அதனால நான் முதலமைச்சராக வந்தவுடன் 2017ஆம் ஆண்டு மணல் அள்ளுவதை தடை செஞ்சேன். இன்றைக்கு நதியில் இருக்கிற மணல் அள்ளக்கூடாது, ஆற்று மணல் அள்ளக்கூடாது, தடை போட்டேன். அதற்கு பதிலாக கட்டடத்திற்கு எம்சாண்டை பயன்படுத்துங்க அப்படின்னு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு இன்றைக்கு திருட்டுத்தனமாக ஆங்காங்கே மணல் அள்ளப்பட்டு வருகிறது. எங்கெல்லாம் மணல் கொள்ளை நடக்கிறது என்பதை நாங்களும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்ந்தவுடன் எங்கெங்கெல்லாம் முறைகேடாக மணல் அள்ளப்பட்டதோ அங்கு இருக்கின்ற அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை சட்ட ரீதியாக எடுக்கப்படும். அதோட இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின்னு வீடு வீடா இந்த நோட்டீஸ் கொண்டு வர போறாங்க. வீடு வீடா இதை எடுத்துக்கிட்டு வர போறாங்க. இப்ப உங்களுடன் ஸ்டாலின், இது வரைக்கும் யாருடன் இருந்தாலும் தெரியல ஸ்டாலின், இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் இணைஞ்சிருக்காரு. இப்போ இதுல 46 கோரிக்கை, உங்களுக்கு ஏதாவது 46 பிரச்சனை இருந்தா இதுல அடிச்சு கொடுத்துருக்கிறாங்க. 46 பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அங்க வீட்டுக்கு இந்த அதிகாரிகள் வீடு வீடா வந்து கதவை தட்டி உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டு உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவாரா 45 நாள்ல. அப்படின்னா இந்த 4 வருஷமா மக்களுக்கு பிரச்சனை இருக்குது என்று இந்த அரசாங்கத்துக்கு தெரியுமில்ல? தெரியுங்காட்டி தானே இந்த நோட்டு இந்த விளம்பரத்தால் கொடுக்குறீங்க. 4 ஆண்டு காலமா என்ன பார்த்தீங்க? அரசாங்கத்தில் எதுவுமே கவனிக்கலையே. 4 ஆண்டு காலம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. 50 மாசம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 8 மாசம் தான் தேர்தல் இருக்குது. இப்போ இந்த மக்கள்கிட்ட அவர்கிட்ட மனு வாங்கி நீங்க என்ன வந்து தீர்த்து வைக்க போறீங்க? வேணுமென்னே திட்டமிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற நாடகம். மக்களை ஏமாந்து விட வேண்டாங்க. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே இங்க சொன்னாங்க, நாங்கள் அதிமுக ஆட்சி இருக்கும்போது திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ ஊர் ஊரா போனார். நம்ம மக்களும் ஆகா திரு ஸ்டாலின் நம்ம ஊருக்கு வந்துட்டாரு, நம்ம மக்கள் நம்முடைய பிரச்சனைலாம் தீர்ந்து போயிருன்ட்டு அவர்களும் மிக மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. அப்போ ஒரு திட்டில் திரு ஸ்டாலின் பாயை விரித்து அதில் அமர்ந்துக்கிட்டாரு. முன்னாடி இருக்கிற பெட்ஷீட்டில் மக்கள்லாம் அமர வச்சு உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் அந்த குறையை மனுவாக எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில் போடுங்க, அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீல் வச்சு நான் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை ஒட்டிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து தீர்வான்னு சொன்னார். அப்புறம் எதுக்கு இது? ஏற்கனவே மனு கொடுத்தாச்சுல்ல, மக்களுடைய பிரச்சனை எழுதினாலும் மனு கொடுத்தாங்க, அப்புறம் எதுக்கு மறுபடியும் இந்த மனு அடிக்கிறீங்க? ஆக ஒரு படத்துல வருது, ஒருவருக்கு ஆசையை தூண்டுனா என்னப்பா இருக்குது, ஒருவரை ஏமாற்றணும்னா ஆசையை தூண்டணுமா? சதுரங்க வேட்டையில் வந்திருக்குது. அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி அடுத்த ஆண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா திரு ஸ்டாலின் இந்த வேலையை துவங்கி இருக்கிறாரு. உஷாரா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஒரு முறை ஏமாத்திட்டீங்க, அதனால எவ்வளவு துன்பங்கள் இந்த 4 ஆண்டுல நம்ம அனுபவித்துக் கொண்டிருப்போம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, மீண்டும் அதிமுக ஆட்சி மலர வேண்டும், அதுக்கு உங்களுடைய மகத்தான ஆதரவை தர வேண்டும். இன்றைக்கு மன்னார்குடியில நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி ராஜகோபாலசாமி அரசினர் கலைக்கல்லூரிக்கு 10 கோடி மதிப்பில் வகுப்பறை கட்டியிருக்கிறோம். இப்படி பல திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்கிறோம். பாலங்கள் கொடுத்துருக்கிறோம், நல்ல சாலைகள் செஞ்சு கொடுத்துருக்கிறோம். ஆகவே அதிமுக அரசு தான் மக்களுடைய அரசு, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. ஆகவே 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யணும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் நான் வரும்போது எனக்கு கிடைத்த செய்தி, திமுக தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண குணமடைய வேண்டும் என்று என் சார்பாக உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.